ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திசைப்பெயர் புணர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ திசைப்பெயர் புணர்ச்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு டைப் இருக்கு. திசைப்பெயரோடு திசைப்பெயர் சேர்வது, திசைப்பெயரோட பிற பெயர்கள் வந்துட்டு சேர்வது. ஓகேங்களா? இந்த ரெண்டு டைப் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, திசைப்பெயரோடு திசைப்பெயர் சேரும்போது என்ன மாற்றம் வந்துட்டு ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நமக்கு திசைகள் பத்தி தெரியும். ஓகேங்களா? 4 திசைகள் இருக்கு. வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு அப்படின்னு சொல்லி 4 திசைகள் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, வடக்கு பிளஸ் கிழக்கு அப்படின்னு இருக்கு. இதுல இக்கு பிளஸ் உ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு வார்த்தைகள் வந்துட்டு நீங்கி வடகிழக்கு அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப ரெண்டாவது பாருங்க, வடக்கு பிளஸ் மேற்கு அப்படின்னு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய இந்த உயிர்மை எழுத்து பிளஸ் இந்த மெய்யெழுத்து இரண்டு எழுத்துக்களும் நீங்கி நமக்கு வடமேற்கு அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா தெற்கு பிளஸ் மேற்கு அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இந்த தெற்கு பிளஸ் மேற்குல நமக்கு கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிர்மை எழுத்து நீங்கி நமக்கு வந்து தெற்கு பிளஸ் வேர்க்கு அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதுல இந்த ரகர மெய்யெழுத்தானது நகர மெய்யெழுத்தாக மாறி நமக்கு தென்மேற்கு அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த ரகர மெய்யெழுத்தானது நகரமாக மாறி நமக்கு தென்மேற்கு அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குது. ஓகேங்களா? இது வந்துட்டு திசை பெயரோடு திசை பெயர்கள் வந்து சேர்வதற்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்து பார்த்தோம்னா திசை பெயரோடு பிற பெயர்கள் வந்துட்டு சேரும்போது. ஓகேங்களா? பாருங்க, வடக்கு பிளஸ் மலை அப்படின்னு இருக்கு. இதுல இந்த கூன்னு சொல்லக்கூடிய உயிர்மை எழுத்தும் இக் அப்படின்னு சொல்லக்கூடிய மெய்யெழுத்தும் இரண்டு எழுத்துக்களும் நீங்கி வடமலை அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தெற்கு பிளஸ் திசை அப்படின்னு இருக்கு. இதுல கு அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்மை எழுத்து நீங்கி இந்த இர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகர மெய்யெழுத்தானது நகர மெய்யெழுத்தாக மாறி நமக்கு தென் திசை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கிழக்கு பிளஸ் நாடு அப்படின்னு இருக்கு. இதுல இந்த இக்கு உ அப்படின்னு கு அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த கூன்னு சொல்லக்கூடிய உயிர்மை எழுத்தும் இக் அப்படின்னு சொல்லக்கூடிய மெய்யெழுத்து இரண்டு எழுத்துக்களும் நீங்கி நமக்கு கிழ பிளஸ் நாடு அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த கிழ அப்படிங்கிறதுல இந்த லங்கிற வார்த்தையை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இல் பிளஸ் ஆ. ஓகேங்களா? அந்த அ அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு நீங்கி கில் பிளஸ் நாடு அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குது. ஓகேங்களா? இதுல இந்த முதல்ல நிலைமொழியில முதல்ல இருக்கக்கூடிய இந்த கீங்கிற வார்த்தை வந்துட்டு நீண்டு ஒலித்து கீ அப்படின்னு மாறி கீழ் பிளஸ் நாடு அப்படிங்கிற வார்த்தை நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மேற்கு பிளஸ் நாடு அப்படின்னு இருக்கு. இதுல கூ என்ற வார்த்தை நீங்கி நமக்கு மேற்கு பிளஸ் நாடு அப்படின்னு கிடைக்குது. இதுல இந்த ரகரமானது, ரகர மெய்யெழுத்தானது நமக்கு லகரமாக மாறும்போது மேல்நாடு அப்படிங்கிற வார்த்தையும், அதே நகரமாக மாறும்போது மேல்நாடு அப்படிங்கிற வார்த்தையும் நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த இரண்டு வார்த்தைகள் வந்துட்டு மேற்கு பிளஸ் நாடு அப்படிங்கிற எழுத்துக்கள்ல இருந்து நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு திசை பெயர் புணர்ச்சி. இதை பத்தி நமக்கு நன்னூல்ல கொடுத்திருக்காங்க. திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்று உயிர்மை கவ் ஒற்று நீங்களும் ரகரம் நலவாக திரிதலும் ஆம்பிர அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல்ல நமக்கு திசை பெயர் புணர்ச்சி பத்தி இந்த லைன் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பண்பு பெயர் புணர்ச்சி பத்தி பார்க்கலாம். இப்ப நாம பண்பு பெயர் புணர்ச்சி பத்தி தான் பார்க்க போறோம். சோ பாருங்க, பண்பு பெயர் அப்படின்னா நிறம், அளவு, வடிவம், சுவை இதெல்லாம் பத்தி சொல்லக்கூடியதுதான் நம்ம பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா மையீற்று பண்பு பெயர்கள் அப்படின்னு சொல்றோம். மையீற்று அதாவது நிலை, அந்த எழுத்தினுடைய ஈற்றெழுத்தானது மை அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நன்மை, செம்மை, சேய்மை, இளமை, சிறுமைன்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஓகேங்களா? இப்ப நம்ம பண்பு பெயர் புணர்ச்சிக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இப்ப முதல் எடுத்துக்காட்டு பாருங்க, கருமை பிளஸ் விழி அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இதுல இந்த மை அப்படிங்கிற எழுத்து வந்துட்டு நீங்கி நமக்கு கருவிழி அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குது. ஓகேங்களா? இந்த மை என்ற எழுத்து நீங்குவதை தான் நம்ம ஈறு போதல் அப்படிங்கிற விதி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெருமை பிளஸ் அன் அப்படின்னு இருக்கு. இதுலயும் வந்துட்டு நமக்கு முதல்ல மை என்ற எழுத்து நீங்குது. ஓகேங்களா? இததான் நம்ம ஈறு போதல் அப்படின்னு சொல்றோம். இப்ப மை என்ற எழுத்து நீங்கி நமக்கு பெரு பிளஸ் அன் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இதுல நிலைமொழியில இருக்கக்கூடிய இந்த ரூ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரிக்கிறோம். பிரிக்கும் பொழுது இர் பிளஸ் உ அப்படிங்கிற எழுத்து கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த நிலைமொழியினுடைய இந்த ஈற்றெழுத்தாக இருக்கக்கூடிய உகரம் மறைந்து அதற்கு பதிலாக நமக்கு இகர எழுத்து இந்த இடத்துல வருது. ஓகேங்களா? அதாவது இடை உகரம் ஈயாதல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இடை உகரமானது மறைந்து நமக்கு இதற்கு பதிலாக ஈ அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு வருது. ஓகேங்களா? அப்ப இர் பிளஸ் இ அப்படிங்கிறது பெரி பிளஸ் அன் அப்படின்னு மாறுது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல நமக்கு உடம்படு மெய் வந்திருக்கு. அதாவது நம்ம நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்துல நமக்கு இ, இ, ஐ என்ற இந்த மூன்று எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தா நமக்கு எகர மெய்யானது இடையில் தோன்றும் அப்படின்னு சொல்லி உடம்படுமை புணர்ச்சியில நம்ம பார்த்திருப்போம். சோ அதேதான் இந்த இடத்துல உங்களுக்கு வருது. ஓகேங்களா? பெரி அப்படிங்கிற இடத்துல நமக்கு ஈ அப்படிங்கிறது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தாக இருக்கு. ஓகேங்களா? அதனால எகர மெய்யானது இடையில் தோன்றி பெரி பிளஸ் இ பிளஸ் அன் அப்படின்னு இருக்கு. இதுல இந்த இ பிளஸ் இ பிளஸ் அன் அப்படிங்கிறது உங்களுக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இணைந்து பெரியன் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதுமை பிளஸ் ஊர் அப்படின்னு இருக்கு. இதுல மை என்னும் அந்த ஈற்றெழுத்து வந்து நீங்கி அதை வந்து ஈறு போதல் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஈற்றெழுத்து நீங்கி நமக்கு முது பிளஸ் ஊர் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இதுல இந்த நிலைமொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தானது ஆதி நீண்டல் அப்படிங்கிற விதிப்படி மூ அப்படின்னு மாறி மூது பிளஸ் ஊர் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இதுல இந்த நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து இத்து பிளஸ் ஊ, அப்ப ஊ அப்படிங்கிற எழுத்து இருக்கு. வருமொழியில நமக்கு உயிரெழுத்து இருக்கு. ஓகேங்களா? அப்ப நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தில் உகரம் வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் நமக்கு வந்துட்டு உயிர்வரின் முக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் விதிப்படி இந்த உகரமானது மறைந்து விடும். ஓகேங்களா? இந்த உகரம் நீங்கி நமக்கு இந்த இடத்துல இத்து பிளஸ் ஊர் அப்படின்னு கிடைக்குது. இந்த இரண்டு எழுத்துக்களும் வந்துட்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இணைந்து நமக்கு மூதூர் அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பசுமை பிளஸ் தமிழ் அப்படின்னு இருக்கு. இது நான்காவது எடுத்துக்காட்டு. இதுல மை என்ற எழுத்து நீங்குது, அதை வந்து நம்ம ஈறு போதல் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அந்த எழுத்து நீங்கி நமக்கு பசு பிளஸ் தமிழ் அப்படின்னு கிடைக்குது. இதுல நிலைமொழியினுடைய முதல் எழுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்பு பிளஸ் அ, அதாவது அகர எழுத்து இந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா? இந்த அடி அகரமானது ஐயாக மாறுது. ஓகேங்களா? அதுதான் நம்ம அடி அகரம் ஐயாதல் என்னும் விதிப்படி அகர எழுத்தானது ஆ என்கிற எழுத்து நீங்கி அதற்கு பதிலாக ஐ என்ற எழுத்து வந்து பை சு பிளஸ் தமிழ் அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து இணையவம் சு அப்படிங்கிற எழுத்து கெட்டு நமக்கு பை பிளஸ் தமிழ் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு இனமிகள் என்னும் விதிப்படி பை பிளஸ் தமிழ் பைந்தமிழ் என்ற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
இப்ப இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, நெடுமை பிளஸ் இலை அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அதுல ஈறு போதல் என்னும் விதிப்படி மை என்ற அந்த ஈற்றெழுத்தானது மறைந்து நமக்கு நெடு பிளஸ் இலை அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இதுல நம்ம இந்த டூ அப்படிங்கிற வார்த்தையை பிரிக்கும் போது இட்டு பிளஸ் ஊ அப்படின்னு இருக்கு. அந்த இட்டு அப்படிங்கிற எழுத்தானது இரட்டித்து தன்னொற்று இரட்டல் அப்படிங்கிற விதிப்படி இரட்டித்து நெட்டு பிளஸ் இலை அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல நமக்கு அதாவது வருமொழியில நமக்கு உயிரெழுத்து வந்து நிலைமொழியில வந்துட்டு நமக்கு உகர எழுத்து இருக்கும் பொழுது உயிர்வரின் முக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் விதிப்படி இந்த இட்டு பிளஸ் ஊ அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய இந்த ஊ அப்படிங்கிற வார்த்தையானது மறைந்து நமக்கு it plus இலை அப்படின்னு கிடைக்குது. இந்த இடத்துல உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இந்த it plus இ அப்படிங்கிற வார்த்தையானது இணைந்து நமக்கு நெட்டிலை அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, செம்மை பிளஸ் தமிழ் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை என்ற எழுத்து நீங்கி நமக்கு செம் பிளஸ் தமிழ் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு முன்னின்ற மெய்த்தெரிதல் என்னும் விதிப்படி இம் என்ற எழுத்தானது இந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தாக திரிந்து நமக்கு செந்தமிழ் என்னும் வார்த்தை வந்துட்டு கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப அடுத்து பாருங்க, கருமை பிளஸ் கடல் அப்படின்னு இருக்கு. இதுல ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை என்ற எழுத்து நீங்கி நமக்கு கரு பிளஸ் கடல் அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? இதுல இனமிகல் என்னும் விதிப்படி நமக்கு இந்த இடத்துல நமக்கு கருங்கடல் அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அதாவது கரு பிளஸ் கடல் அப்படிங்கிற வார்த்தையில இனமிகல் என்னும் விதிப்படி இந்த எழுத்துக்கு க என்ற எழுத்துக்கான இணை எழுத்து தோன்றி நமக்கு கருங்கடல் அப்படிங்கிற வார்த்தை வந்து கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துலயும் நமக்கு மை என்ற விகுதி வந்துட்டு நீங்கி நமக்கு செம் பிளஸ் தமிழ் அப்படிங்கிற வார்த்தை கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த வருமொழியிலும் வந்துட்டு நமக்கு காச தப்ப வரிசை தான் இருக்கு. இந்த இடத்துலயும் வந்துட்டு நமக்கு மை என்ற விகுதி தான் மறையுது. ஓகேங்களா? இதுதான் இந்த இடத்துலயும் நடக்குது பாருங்க. மை என்ற விகுதி மறையுது. மறைந்ததுக்கு அப்புறம் நமக்கு கரு பிளஸ் கடல்ல அந்த கங்கிற வார்த்தை வந்து காச தப்ப வரிசையில் தான் இருக்கு. அப்ப ஏன் நம்ம இந்த இடத்துல முன்னின்ற மெய்த்திரிதல் விதியை பயன்படுத்துறோம், இந்த இடத்துல நம்ம ஏன் இனமிகல் விதியை பயன்படுத்துறோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த செம் அப்படிங்கிற வார்த்தையில நமக்கு மை நீங்கிய பிறகு கிடைக்கக்கூடிய வார்த்தையில இம் என்ற மகர மெய்யெழுத்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அப்படி நிலைமொழியில நமக்கு மகர மெய்யெழுத்து இருந்தால் நமக்கு முன்னின்ற மெய்த்திரிதல் என்னும் விதியை பயன்படுத்தணும். ஓகேங்களா? இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா மை அப்படிங்கிற எழுத்து நீங்கிய பிறகு நமக்கு இந்த இடத்துல எந்த மகர எழுத்துக்களும் வந்துட்டு இடம்பெறல. ஓகேங்களா? அதனாலதான் இந்த இடத்துல நம்ம இனமிகள் அப்படிங்கிற விதியை வந்துட்டு பயன்படுத்துறோம். ஓகேங்களா? இததான் வந்துட்டு இந்த இடத்துல நம்ம கொடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா புணர்ச்சி விதிகள் வந்துட்டு இந்த கிளாஸோட நமக்கு முடிஞ்சிருது. அடுத்த கிளாஸ்ல நம்ம பகுப்பதம் பகாப்பதம் பத்தி பார்க்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.